பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் வி.செந்தில் பாலாஜிக்கு திமுகவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பர் கோவில் எதிரே திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் மீண்டும் தமிழக அமைச்சரவையில் அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முதலாக சென்னையில் இருந்து கரூருக்கு வந்த முப்பெரும் துறையின் அமைச்சர் வி.செந்தில் பாலாஜிக்கு குளித்தலை எம் எல் ஏ மாணிக்கம் தலைமையில் மாவட்ட ஊராட்சிக் குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், குளித்தலை நகர மன்ற தலைவர் சகுந்தலா, மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் பல்லவிராஜா, குளித்தலை ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், அரசு வழக்கறிஞர்கள் சாகுல் ஹமீது, நீலமேகம், தலைமை செயற்குழு உறுப்பினர் சிவராமன், மாவட்ட அவைத் தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதி ஜாபருல்லா, நகர பொருளாளர் நாகராஜன், தகவல் தொழில்நுட்பப் பிரிவு அமைப்பாளர் பிரவீன், திம்மை இளங்கோ, குளித்தலை நகராட்சி கவுன்சிலர்கள் Sakthivel, Chandru, Praveen, Ponnar, V P S Sekar, Pichai dot, Anandavalli Senthilkumar, Rani, Sameema, நகர இளைஞரணி அமைப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர் அருள்மொழி, கிழக்கு ஒன்றிய இளைஞரணி பொறுப்பாளர் வாலாந்தூர் லோகேஷ், தகவல் தொழில்நுட்ப அணி அமுல் மக்கள் பிச்சைமுத்து, நல்லூர் பொன்னுச்சாமி உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், திமுக மாவட்ட, ஒன்றிய, நகரக் கழக பொறுப்பாளர்கள் பலர் சால்வை அணிவித்தும் புத்தகம் வழங்கியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அமைச்சர் வரவேற்பு நிகழ்ச்சியில் குளித்தலை சட்டமன்ற தொகுதி உட்பட்ட திமுக அனைத்து அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் குளித்தலை காவல் ஆய்வாளர் உதயகுமார், உதவி ஆய்வாளர் பிரபாகரன் மற்றும் போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன் மற்றும் இடிமுரசு.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா.